மற்றவர்கள் பேசுவதை நாம் நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை வாழ்ந்து வந்தான் அவன் தினமும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவான் தண்ணீர் எடுத்து வர அவன் இரண்டு பானைகளை வைத்திருந்தான் இரண்டு பானைகளில் ஒன்றில் சிறிய ஓட்டை இருந்தது அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்பொழுது பானையில் பாதி அளவு நீரே இருக்கும் குறையில்லாத இல்லாத பானை உள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதன் குறைகளை கிண்டலும் கேலியும் செய்து கொண்டே இருக்கும் இப்படியே இரண்டு வருடங்கள் ஆனது கேலியை பொறுக்க முடியாத பானை அதன் எஜமானை பார்த்து ஐயா என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன் என் குறியை நீங்கள் சரி செய்யுங்களேன் என்றது பானையை நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகள் வரிசையாக கவனித்தாயா என்று அதன் எஜமான் கேட்டான் உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்னமே தெரியும் அதனால் தான் வழி நெடுவில் பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன் அவை நீ தினமும் சிந்திய நீரில் தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரிக்கிறேன் இறைவனுக்கு பூஜை செய்கிறேன் மீதமுள்ள பூக்களை விற்று பணம் சம்பாதிக்கிறேன் என்று கூறினான் இதை கேட்ட பானை அதன் வருத்தத்தை நிறுத்திவிட்டது அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்யத் தொடங்கியது மற்றவர்கள் பேசுவதை நினைத்து கொண்டிருந்தால் நான் நிம்மதியாக வாழ முடியாது இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம ஜிகே நேச்சல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்